வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு ரத்தனகிரீஸ்வரர் கோவில் திருமருகல். நாகை மாவட்டம் திருமருகலில் பிரசித்தி பெற்ற ரத்தனகிரீஸ்வரர் கோவில் உள்ளது. அப்பர் பெருமானாலும் திருஞான சம்பந்த பெருமானாலும் பாடல் பெற்ற இந்த கோவில் இறைவனை வழிபடுவோருக்கு திருமண தடை நீங்கி குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அரவம் தீண்டி இறந்தவரை ஞானசம்பந்த பெருமான் பதிகம் பாடி உயிர்ப்பித்து இறைவனின் முன்னிலையில் திருமணம் செய்து வைத்த தலம். வறுமை போக்கும் தலம். மகாலட்சுமி தாயார் தவம் இருந்து மகாவிஷ்ணுவை அடைந்த தலம். சனி கிரகத்தின் உக்கிரகம் போக்கும் தலம். பிரம்மதேவர் தவம் இயற்றிய தலம் என பல ஆன்மீக சிறப்புகளை கொண்ட இக்கோவில் பக்தர்கள் மனதில் நீங்காத இடத்தை பிடித்து உள்ளது. இக்கோவில் இறைவன் மாணிக்கவண்ணர் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். ஐந்து நிலை ராஜகோபுரம். வடமொழி பெயராக இறைவனுக்கு ரத்தனகிரீஸ்வரர் என்ற பெயர் விளங்குகிறது. அன்னை ஆதிசக்தி வண்டுவார்குழலி என்ற திருப்பெயருடன் தனி சன்னதியில் தெற்கு நோக்கி காட்சியளிக்கிறார். இந்த கோவில் அன்னைக்கு வடமொழி பெயராக ஆமோதல நாயகி என்ற பெயரும் உள்ளது. கோச்செங்கட்சோழனின் திருப்பணியுடன் மாடக்கோவிலாக அமைந்துள்ள இக்கோவில் இரு பிரகாரங்கள், ஐந்து நிலை ராஜகோபுரம், அதன் எதிரே நீராழி மண்டபத்துடன் கூடிய தீர்த்தம் என எழில் சூழ்ந்த திருத்தலமாக உள்ளது. இத்தலம் மருகல் என்ற வாழை நிறைந்திருந்த பகுதி என்பதால் இப்பகுதிக்கு திருமருகல் என பெயர் ஏற்பட்டது. முன்னொரு காலத்தில் மருகல் நாட்டை குசக்கேது என்ற மன்னன் ஆட்சி செய்துள்ளார். ஒருமுறை இப்பகுதியில் காடு திருத்தும் பணி நடந்தபோது சுயம்புவாக தோன்றியிருந்த சிவலிங்க திருமேனியின் மீது மண்வெட்டி பட்டு ரத்தம் பீறிட்டுள்ளது. இதை அறிந்த மன்னர் ஓடி வந்து பார்த்தபோது அந்த பகுதியில் இறைவன் இருப்பதை அறிந்தார். பின்னர் அந்த இடத்தில் ரத்தனகிரீஸ்வரர் கோவில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது.
நீதி நெறி தவறாத குசகேது மகாராஜாவின் ஆட்சி காலத்தில் விதியின் பயனாக கடும் வறட்சி ஏற்பட்டுள்ளது. ஒன்பது ஆண்டுகள் மழை இல்லாததால் மக்கள் மிகுந்த துயரத்துக்குள்ளாகினர். பசியினாலும் வாட்டிய வறுமையினாலும் மக்கள் நீதி நெறிகளை புறத்தள்ளினர். இதனால் மனமுடைந்த மன்னன் குசகேது மக்களின் பசியை போக்க முடியாமல், மக்களை நீதி நெறியுடன் நடத்த முடியாமல் வாழ்வதை விட இறப்பதே மேல் என கருதி தூக்கிட்டு தற்கொலைக்கு முயன்றார். தன்னலம் கருதாமல் தன் குடிமக்களின் நலனுக்காக தன் உயிரையும் துறக்க துணிந்த மன்னனை தடுத்து சிவக்கணங்களுடன் காட்சியளித்த சிவபெருமான் மருகல் நாட்டின் வறுமை தீர திருமருகல் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் மாணிக்க மழை பெய்ய செய்து மக்களின் வறுமையை போக்கிய வள்ளல் என்பதால் இத்தல இறைவனுக்கு அருள்மிகு மாணிக்கவண்ணர் என்ற பெயர் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. வைப்பூரை சேர்ந்த வணிகர் ஒருவருக்கு ஏழு பெண் பிள்ளைகள். ஆண்மகன் இல்லாத அவர் தன் தமக்கை தனது ஏழு மகள்களில் ஆறு மகள்களை செல்வந்தர்களை தேடிப்பிடித்து மணம் செய்து வைத்தார். தன் தந்தையின் வாக்கு தவறிய இச்செயலைக் கண்டு வருந்திய ஏழாவது பெண் தன் தந்தை தன்னையும் தன் அத்தை மகனுக்கு திருமணம் செய்து வைக்க மாட்டார் என அறிந்து தன் அத்தை மகனுடன் மதுரைக்கு சென்று அவரை திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தாள். அதன்படி அவர்கள் சென்றபோது வழியில் இக்கோவிலின் தெற்கு வீதியில் அவர்கள் தங்கி இருந்தபோது பாம்பு தீண்டி மணமகன் உயிரிழந்தார். இதனால் பெரும் துயரம் அடைந்த மணமகள் கண்ணீர் விட்டு கதறி அழுதாள். அந்த பெண்ணின் அழுக்குரல் அங்கு தங்கியிருந்த ஞான குழந்தையாம் திருஞான சம்பந்தரின் செவிகளை அடைந்தது. அப்பெண்ணை சந்தித்து அவளது துயரை கேட்ட திருஞான சம்பந்தர் மாணிக்கவண்ணரின் திருவருளை வேண்டி பதிகம் பாடி இறந்து கிடந்த மணமகனை உயிர் பிழைக்கச் செய்தார். பின்னர் இறைவன் திருவருள்படி வண்டுவார்குழலி மாணிக்கவண்ணர் முன்னிலையில் வன்னி மரத்தையும் கிணற்றையும் சாட்சியாக கொண்டு இருவருக்கும் திருமணம் நடந்தது. இதனால் இத்தலம் திருமணத்தடை நீங்கும் தலமாக விளங்குகிறது.
மேலும் மனப்பேதங்களால் பிரிந்த தம்பதிகள் இத்தலத்தில் மகாலட்சுமி தீர்த்தத்தில் நீராடி மாணிக்கவண்ணரையும் வண்டுவார்குழலி அம்மையும் வழிபட்டால் மீண்டும் கூடி வாழ்வது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. கோவிலின் மூலவர் சன்னதிக்கு செல்லும் பாதையில் சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதி உள்ளது. இங்குள்ள சனி பகவான் அனுகிரக மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். இக்கோவிலின் முக்கிய பெருவிழா சித்திரை திருவிழா ஆகும். இத்திருவிழாவின் ஏழாம் நாளில் செட்டி பெண் செட்டி பிள்ளை திருமணமும் மாலையில் மணக்கோலத்துடன் தம்பதியர் பல்லாக்கில் வீதி வலம் வரும் நிகழ்ச்சியும் நடைபெறும். புலன்களை வென்ற புண்ணியராக இருந்தவர் பாரசரர் முனிவர். கங்கையில் தீர்த்தமாடச் சென்ற அவர் அங்கு தோணி ஓட்டும் பெண் ஒருவளின் அழகில் மயங்கினார். தன்னை மணந்து கொள்ள வேண்டி அவளின் இசையை பெற்றார். அவர்களுக்கு வியாசர் குழந்தையாக அவதரித்தார். பின்னர் அப்பெண்ணிடம் விடை பெற்ற பாரசரர் மீண்டும் தவம் இயற்ற பதாகாசிரமம் சென்றார். ஆனால் அவர் மனதை கவலை சூழ்ந்துள்ளதால் அவரால் நிலை கொள்ள இயலவில்லை. அப்போது ஓர் அசரீரி தோன்றி கதலி வனத்தைச் சுற்றி மாணிக்க வண்ணரை வழிபட மன தூய்மை கிட்டும் என அருளியது. அதன்படி பராசர முனிவர் இத்தலத்தில் வன்னி இலையை கொண்டு சிவலிங்க வழிபாடு மேற்கொண்டார். சித்திரை மாத பௌர்ணமி நாள் நண்பகலில் மாணிக்கவண்ணர் தோன்றி பராசர முனிவருக்கு காட்சியளித்தார். இதன்படி இத்தலம் மனக்குழப்பங்கள் போக்கும் தலமாக குறிப்பிடப்படுகிறது. அருள்மிகு ரத்தனகிரீஸ்வரர் கோவில், திருமருகல், நாகை மாவட்டம், நாகப்பட்டினம். சித்திரை மாதம் சித்திரை பருவ உற்சவம் பத்து நாள் பிரம்ம உற்சவம். தினமும் காலை மாலை இரண்டு வேளைகளில் சுவாமி வீதியுலா. திருவிழாவின் ஏழாம் நாள் செட்டிப்பெண் கல்யாணம் என்ற விழா. அன்று வசந்தன் மாலை செட்டிப்பிள்ளைக்கும் செட்டிப்பெண்ணுக்கும் திருமணம் நடைபெறும். பத்தாம் நாள் தீர்த்தவாரி. இத்தலத்தில் நடைபெறும் சிறப்பான விழா இது ஆகும். இதை தவிர ஆவணி மாதத்தில் வரலட்சுமி நோன்பு. கமல வாகனத்தில் லட்சுமியும் வரதராஜ பெருமாளும் எழுந்தருளி லட்சுமி தீர்த்தத்தில் தீர்த்தம் கொடுத்தருள்வார். இவ்விழாவையும் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கந்தசஷ்டி, விசாகம், ஆனி திருமஞ்சனம் ஆகியவை இத்தலத்தில் விசேஷம். இத்தலத்தில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது நூத்தி நாற்பத்தி மூணாவது தேவாரத்தலமாகும்.
இத்தலத்தில் வழிபடுவோரை பாம்பு தீண்டுவதில்லை என்பதால் பூச்சி விஷ ஜந்துக்களால் பாதிக்கப்பட்டோர் அல்லது பயம் உள்ளவர்கள் இத்தலத்தில் வழிபட்டு பயம் விலகி நன்மை கிடைக்கப் பெறுவார்கள். மேலும் இங்குள்ள ஜுரம் தீர்த்த விநாயகரை வழிபட்டு தீராத காய்ச்சல் மற்றும் உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் வழிபட்டு பிரச்சனைகள் நீங்க பெறுவார்கள். லக்ஷ்மி தீர்த்தத்தில் வரலட்சுமி நோன்பு நாளில் மூழ்கி நோன்பு இருந்து மறுநாளும் மூழ்கி மாணிக்கவண்ணரை தரிசித்து பாரணை செய்தால் கடன் தொல்லைகள் நீங்கும், செல்வம் பெருகும். லக்ஷ்மி தீர்த்தத்தில் நீராடி வழிபட்டால் பிரிந்திருந்த தம்பதியர் மீண்டும் சேர்கின்றனர். இத்தலத்து மூலவர் மாணிக்கவண்ணரை வணங்குவோருக்கு துயரம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். மேலும் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் ஆகியவற்றிற்காகவும் இத்தலத்தில் பிரார்த்தனை செய்கின்றனர். வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றிற்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்யப்படுகின்றன. சென்னையில் இருந்து வருவோருக்கு நாகப்பட்டினம் பஸ் அல்லது ரயில் மூலம் வரலாம். பின்னர் அங்கிருந்து நாகூர், திட்டச்சேரி வழியாக திருமருகலை அடைந்து ரத்தினகிரீஸ்வரர் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யலாம்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.